ராமநாதபுரத்தில் நான் முதல்வன் கல்லூரி கனவு 2024 உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் துவக்கி வைத்தார். ராமநாதபுரம் சையத் அம்மாள் பொறியியல் கல்லூரியில் நான் முதல்வன் கல்லூரி கனவு 2024 திட்டத்தின் கீழ் மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் விஷ்ணுசந்திரன் தலைமை வகித்து துவக்கி வைத்தார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சதீஷ் முன்னிலை வகித்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசுகையில், மாணவ மாணவியர்களின் கல்வித்தரத்தை உயர்த்திடும் வகையில் நம்முடைய மாவட்டத்தில் பல்வேறு திட்டங்களை அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. நம்முடைய மாவட்டமானது 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநிலத்திலேயே 3ஆம் இடத்தை பிடித்துள்ளது. மாணவ மாணவியர்களின் கல்வித்தரத்தை மேலும் மேம்படுத்திடும் விதமாக தொடங்கியுள்ள திட்டங்களில் மிகச் சிறப்பான திட்டம்தான் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி கனவு திட்டமாகும். நான் முதல்வன் என்ற மகத்தான மாபெரும் திட்டத்தின் கீழ் இன்று நடைபெறும் கல்லூரி கனவு கருத்தரங்கமும் பயிலரங்கமும் உங்களுக்கு பயனளிக்கும். இந்த கல்லூரி கனவு நிகழ்ச்சியினை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொண்டு நீங்கள் அனைவரும் வாழ்வில் வெற்றியடைய எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கூடுதல் ஆட்சியர் வீர் பிரதாப் சிங், மாவட்ட வன உயிரின காப்பாளர் பாகான் ஜெகதீஷ் சுதாகர், பரமக்குடி துணை காவல் கண்காணிப்பாளர் சபரிநாதன், முதன்மை கல்வி அலுவலர், அரசு அலுவலர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அதற்கு அடுத்தபடியாக மதிப்புமிகு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கின்றார்கள். மதிப்புமிகு கூடுதல் ஆட்சியர் அவர்கள் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கின்றார்கள்.
முயற்சி பண்ணதுனால நம்ம கிளியர் ஆகுது. அப்படிதானே? அட்லீஸ்ட் 14 ரேங்க் வந்து உயர்கல்விக்கான உதவி மட்டும் கிடையாது. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபெயில் ஆன ஆட்களுக்கு, 3வது கிளாஸ் ஃபெயில் ஆனவங்களுக்கு கூட நம்ம கட்டாயம் நம்ம ஸ்பெஷல் கிளாஸ் கொடுக்கறது, கொஞ்சம் மோட்டிவேஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நம்ம கட்டாயம் நம்மளை பொறுத்த நமக்கு தேவை. இந்த மாதிரி கொஞ்சம் ஃபெயில் ஆன ஆட்களுக்கு கூட கட்டாயம் நம்ம கட்டாயம் இந்த மாதிரி மினிமம் எதிர்பார்க்கலாம். கவர்மெண்ட்.